Hello new cinema நேயர்களே, வெளியான இந்தியன் 2 படத்தின் புதிய அப்டேட் என்ன தெரியுமா? உலகநாயகன் kamal haasan நடிப்பில் இயக்குனர் shankar இயக்கத்தில் உருவாகி வரும் படம் தான் இந்தியன் 2. இதில் காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, பாபி சிம்ஹா என பல பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. லைகா புரொடக்ஷன் மற்றும் ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் உருவாகி வரும் இந்த படத்திற்கு ராக் ஸ்டார் anirudh இசையமைக்கிறாரு. சமீபத்தில் இந்தியன் 2ஆம் மற்றும் 3ஆம் பாகம் நிறைவு அடைந்தது என கூறப்பட்ட நிலையில் இந்தியன் 2 படத்தின் பாடல் காட்சிகளை எடுக்க படக்குழு திட்டமிட்டு இருக்கிறதாம். இப்படத்தின் பாடல் காட்சியை மிகவும் பிரம்மாண்டமாக எடுக்க இயக்குனர் shankar முடிவு செஞ்சிருக்கிறாரா. இந்த பாடல் காட்சியில் நடிகர் சித்தார்த் மற்றும் பிரியா பவானி சங்கர் இருவரும் இணைந்து நடிக்க உள்ளார்கள் என தகவல் வெளியாகி இருக்குது. சோ இந்த தகவல் கமலுடைய ரசிகர்களிடத்துல வைரலா போயிட்டு இருக்கு. சோ நீங்க கமலுடைய ரசிகரா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்களை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட அடுத்து வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.